ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடு எல்லாமே சுத்தம் படுத்தி எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இப்போ வீடு கழுவுனதுக்கப்புறம் நம்ம வேலை இருக்கும்ல, எப்படின்னா ஒரு அடுப்புக்கு பொட்டு வைக்கிறது, அடுப்புக்கிட்ட கோலம் போடுறது, இதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இதெல்லாம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். இப்போ வந்து அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சு கோலம் போட்டு, வெளி வாசலுக்கு கோலம் போட்டு இதெல்லாம் பண்ண போகிறேன். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படிலாம் பண்ணுறேன்ட்டு. தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பண்ணுவேன் எப்பயுமே. சரி, வீடு கழுவிட்டுனா கோலம் போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு இது மாதிரிலாம் பண்ணுவேன். தப்பாக இருந்தால் கூட சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். இப்போ நான் என்னென்ன பண்ண போகிறேன்ட்டு பாருங்கள். தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறான். இப்போ பார்த்திங்கன்னா நான் பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறம் இன்னும் அப்பயுமே கொஞ்சமாக என்னால் கம்ஃபர்டபுளாக வேலையை செய்ய முடியல. ஆனால் கழுவுனதுலேருந்து எல்லாம் பர்ஃபெக்டான வேலையும் முடிஞ்சுது. பட்டு இடம் கொஞ்சம் சிக்கனமாக சின்ன சின்ன பிளேஸ் தான் இருக்கிறனால எனக்கு பொருள் அதிகமாக எடுத்துகிட்டு வந்தனால தான் பிரச்சனையே. அங்கங்கே அங்கங்கே கச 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 கசன்னு வச்சுக்கிட்டு ஒரு டென்ஷனாகவே இருக்குது. ஆனாலுமே நம்ம வேலை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கழுவி எல்லாமே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த கோலம் போடுறது, ஏற கட்டுறது, அப்புறமேட்டு இங்கே செல்ஃபு கிட்ட மாற்றுறது, அதெல்லாம் மட்டும் தான் இருக்குது. காய்கறி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் ஒன்று பார்த்து இங்கே வைக்க போகிறேன் கேஸ் கிட்ட. அது வாங்குறதுக்காக நாளைக்கு நாளான்னைக்குள்ளே கடைக்கு போவோம். அந்த வீடியோவும் ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா கோலம் போட தொடங்கிடலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாக் பீஸ், கலர் சாக் பீஸில் தான் போடுவேன் எப்பயுமே. இந்த சாக் பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு ஆந்திராவில் விற்பாங்க. எப்படின்னா இதுவே கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். அது இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அழியாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்குன்னா பசங்களாம் இல்லாத வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா கோலம் போட்டிங்கன்னா அழியாமையவே இருக்கும். நான் எப்பயுமே ஆயா ஊருக்கு போனேன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். அம்மாச்சி ஊர் வந்து ஆந்திரா. ஆனால் எனக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கீழே எல்லாமே இது போட்டுக்குவேன். ஆனால் வெளியே வந்து மண்கரையில் மட்டும்தான் கோலமாவில் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்புக்கிட்ட கோலம் போட்டுட்டு இந்த பார்ட்ஸ் எல்லாம் இன்னும் கழுவல. ஒரு பார்ட்ஸ் கழுவி வச்சுருக்கேன், ஒரு பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. அதையும் கழுவி ஃபிட் பண்ணிவிட்டு ஹோம் டூர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹோம் டூர்னால் ஃபுல்லாலாம் காட்டுறதுக்கு இல்லைங்க. ஏதோ கோலம் போட்டது இது மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணது மட்டும் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுதான் என்னுடைய லைட்டர். சரி, ஓகே, குழம்பெல்லாம்.
இந்த டப்பா பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தண்ணி ஊற்ற மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், மற்றபடி வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி டப்பா வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோலம் போடுறதுக்காகவே இது. இந்த கல் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இந்த மாதிரி தொட்டு தொட்டு போடுறதுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். எங்கடா ஒயிட் கலர் சாக்பீஸே காணோம். ஒயிட் கலருமே நிறைய வச்சுருந்தேன், எல்லாமே நான் கோலம் போட்டு போட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா நான் கோலம் போட தொடங்கிட்டேன். கோலம் நம்ம சிம்பிளாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணாலே அழகாக இருக்கும். அதனால சும்மா ஒரு இது மாதிரி போட்டு விட்டுட்டா அது பாட்டுக்கு கிடக்கும். தண்ணியில் தொட்டு போடும்போது தான் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அதனால தான் நான் தண்ணியில் தொட்டு போடுறேன். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அம்மாச்சி ஊரில் வந்துட்டு தண்ணியை தொட்டு தான் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இந்த கலர் தாங்க எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லார் வீட்லேயுமே ஆந்திரா உள்ள எப்படின்னா டெய்லியும் 5 மணிக்கு எந்திரிச்சோடனேயுமே கோலம் நிறைய போடுவாங்க. கோலம் போடும்போதெல்லாம் நான் நினைப்பேன், ஐயோ நம்ம ஊர்ல ஒருத்தர் கூட இது மாதிரி போட மாட்டேங்கிறாங்களே, ஏதாவது நோம்பின்னு வந்தால் மட்டும் தான் போடுவாங்க எங்கள் ஊர்லலாம். அதனால நான் அடிக்கடிக்கு நினச்சி பார்ப்பேன். அந்த பழக்கம் தான் பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே கோலம் போடுறதுக்கான ரகசியமான ஒரு காரணமே. நான்லாம் நேரமெல்லாம் எந்திரிக்கவே மாட்டேன். நான் ஷார்ட்ஸ்லேயே ஒரு டைம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். திட்டிக்கிட்டே இருப்பாங்க எங்கள் மம்மி, எந்திரி எந்திரி எந்திரின்ட்டு. ஒரு நாள் கூட திட்டு வாங்காமல் எந்திரிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது. அப்படி இருந்தாலுமே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கணவர் வீட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை செய்கிறேன். அங்கெல்லாம் இருந்தால் செல்லம் தான்.
ஓவர் செல்லம். இன்னைக்கு செய்யலாம் என்ன நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட எங்கள் அம்மா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ரெண்டு திட்டு திட்டிட்டு கம்முன்னு இருந்துக்குவாங்க. ஆனால் இங்கே எங்கள் வீட்டுக்காரர் சோறு திங்க மாட்டேங்குது, வேலை செய்யலைன்னா சோறு திங்க மாட்டேங்குது, சம்பள காசு தர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம தாய் தகப்பன் மட்டும்தான் அனுசரித்து போகிற ஜென்மம். வேறு எந்த ஜென்மமும் நம்மளை பார்த்து அப்படி படாது, பாவப்படாதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்திங்கன்னா என்னுடைய சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டேன். இதையுமே பார்த்திங்கன்னா நான் டெக்கரேஷன் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கோலம் போடணும். என்னடா கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு எங்கள் அண்ணா எனக்கு கொடுத்தது. எங்கள் அண்ணா பார்த்தீங்கன்னா துணி தேய்க்கிற கல்லுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அலச முடியல, மண் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டு இந்த கல் வாங்கினேன். இந்த கல் வந்த நேரமோ என்னமோ தெரியல, இந்த இடத்துல வச்சோன்னையுமே எதனா யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறதுக்கு அழகாக இருக்கும். அதனால இந்த கல்லுக்குமே நான் எப்போ கோலம் போட்டாலும் இந்த அடுப்புக்கிட்ட போடும்போது இந்த கல்லுக்கிட்டையும் நான் போட்டுருவேன். அதுவும் இது பக்கத்துலேயே தான் இருக்கும். இதில் மிக்சி கிக்ஸி எதனா வச்சு அரைச்சிக்குவேன். அப்படி இல்லைன்னா இது மேலே வந்து எதனா பால்கனா சூடு பண்ணி வச்சுக்குவேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரவுண்டான கல் கிடைக்கிறது அதை விட பெரிய விஷயம் தான். இதுவுமே கழுவி சுத்தமாக வச்சுருப்பேன். அதை அந்த இடத்துல வச்சு அதுக்குமே கோலம் போட்டுடலாம். அவ்வளோதான். இதுக்கு ஒரு சிம்பிளான கோலம். இதுக்குமே கலர் போட்டுடலாம். எங்கள் வீட்டுக்கார வேலையிலேருந்து வந்ததையுமே இந்த கல் வந்தப்ப எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், ஏது இந்த கல் அப்படின்ட்டு, எங்கே போய் எடுத்துட்டு வந்த? ஏன்னா வேலை செய்யறவங்க கல் உடைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வேலை செய்யறவங்க கிட்ட கிடைக்கும் இது. ஏமா போ, அப்படியே போ, கல் உடைக்கிறவங்க தான் இந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டாரு. இந்த மாதிரி அண்ணா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா எங்க வீட்டுக்காரர் சரி பரவாயில்ல நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே இந்த கல், எங்க வீட்டுக்காருக்குமே இந்த கல் ரொம்ப பிடிக்கும். எங்க கிச்சனுக்கு வந்தாலும் எங்க அந்த கல்லை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு டைம் வந்து கழுவுறதுக்காக எடுத்து வெளியே வச்சேன், எங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ரொம்ப நாள் ஒரு எடுத்துட்டு வந்து கூட ஒரு மாசம் என்னமோ நம்ம இதை எடுத்துட்டு வந்து கிச்சன்ல வைக்கல, வெளியே தான் வச்சிருந்தேன். எங்க வீட்டுக்காரர் தான் ஐடியா சொன்னாரு, இது ஏன் நம்ம கிச்சன்ல வச்சுக்கூடாது, அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை பார்த்தீங்கன்னா உள்ளார வச்சுட்டேன். இது ஒரு சாமியாவே நான் மதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க அண்ணா கொடுத்தனால கிடையாது, சரி ஓகே நல்லா இருக்கு அழகா இருக்கு, அதனால நான் சாமியாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் இந்த கல்லை.
சரி, ஓகே, இதுக்கு ஒரு சிம்பிளான கோலம் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு என்டர் பிளேஸ்லேயும் நம்ம பார்த்தீங்கன்னா போட்டுடலாம். அந்த பிளேஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. அதுவுமே இங்கே தான். இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை நம்ம போட்டுடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு கோலத்தை முடிச்சாச்சு. இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மனது நிறைவாக இருக்கும். ஆனால் எங்கள் ராஜுக்குட்டி விடாமையே இருப்பானா, அதனாலே கொஞ்சம் சேடாயிரும். என் வீடு கழுவுனா டக்குன்னு இந்த மாதிரி கோலம் போட்டுருணும். அப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். அப்படி இல்லைன்ட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் தம்பி அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுவான். அதனாலேயே இந்த கல் அழகா இருக்கு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த டைம் ஊருக்கு போனேன்னா வாங்கிட்டு வருவேன். மோஸ்ட்லி எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த கல்லில் கோலம் போடுறதுக்கு. பேசாதம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கிட்டையும் ஒரு கோலம் போட்டுடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறதுனால அவ்வளோக்கும் கோலம் தெரியாது. ஆனால் காஞ்சப்ப தெரியும், கோலம் காஞ்ச போனால் தெரியும். ஆனால் இப்போ போடும்போது தெரியாது. டார்க் கலர் அடிக்கும்போது தெரியும். அங்கே பாருங்க, ஒயிட் கலரில் போட்டிருக்கிறதெல்லாம் தெரியல.
நீ கொஞ்சம் அமைதியாக இரு. தள்ளு நீ முன்ன. இந்த சிக்கு கோலம்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. தம்பி வேற எந்திரிக்கிறான். போதும், இவ்வளோ சின்னதாக போட்டோம்னாலே போதும். ஏன்னா இங்கே அழுகுற ரவுடி பையன் வந்து இதை அழைச்சிட்டு இருக்கான். ஏ சாமி, இந்த வந்துட்டேன்டி. சரிம்மா. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கலர் கோலம் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கு தான் போட போகிறோம்.
இது வளர்த்துவாங்க.
சரிம்மா.
தண்ணி
தம்பி பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கிட்ட கோலம் போடும் போதே எந்திரிச்சிட்டான். அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வெளியே கோலம் போட போகிறேன். வெளியே தான் எனக்கு மெயினே. காலையில் இப்போ கோலப்படி இல்லாதனால மண்ணில் வந்து இப்போ போட மாட்டேன். காலையில் சாணி தெளித்து போடுவேன். அப்போ மறுபடியுமே காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
நானே பார்த்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கு வாசக்கால்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு அதுக்கப்புறம் அது கீழே அடுப்புக்கு இதெல்லாம் போடலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா கழுவணும். அதனால கழுவிட்டு நான் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வாசக்காலுக்கும் கோலம்
வெயிட்டே இருக்கு பாருங்க.
நவுறு நவுறு தொடாதீங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா கை காட்டுறா, தண்ணி கொண்டாந்து அவ்வளோ இதுவாயிடுச்சாங்க. இப்போ தம்பி எந்திரிக்கிறதுக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு எல்லாமே முடிச்சிடணும். ஐயா இது ஒரு மாவு கல் தான், அதோட சேர்ந்தது தான். இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது ஒரு கல் வந்து 8 ரூபா விற்பாங்க. சம்திங் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஒர்த்தான ஒரு பொருள் தான். இன்றைக்கி நான் இங்கே வந்து சிம்பிளாக தான் போட போகிறேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அழகாக போடுவேன். ஆனால் இவங்களாம் அழிச்சு போடுறதுனால நான் சிம்பிளாகவே ஏதோ ஒன்று போட்டுருவேன். கோலம் போடுவேன். ஆனால் கோலம் போடுறது ஆட்டோ விட்டுரு.
அம்மா எங்க அம்மா இது பண்ணியிருந்தாங்களா? நோர்மா கொஞ்சம். எங்க அம்மா இது பண்ணியிருந்தாங்களா? ஐடியா.
ஏய் கம்முன்னு இருடியா.
எங்க அம்மா நேற்று நைட்டு கோடை பத்துருவாங்க. அண்ணா நான் எழுந்திடுவேன், தம்பி கீழே வந்துருவான். எப்படி எப்படி என்ன சொல்றீங்க? அப்புறமேட்டு அம்மா இப்படி கூட்டிட்டாங்க. எங்க அம்மா இல்ல, எங்க அம்மா
என்னங்கய்யா பாக்குறியா? கோலம் போடும்போது லெஃப்ட் ஹேண்ட்ல போடுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு வீடியோல. ஆனா நான் ரைட் ஹேண்ட்ல தான் போடுறேன். உங்களுக்குலாம் பயந்து இருந்தா நான் சின்னதாவே போடுறேன். எப்படியோ அறக்கா பறக்கா அப்படியே போட்டு விட்டுறலாம். போதும். இங்க வந்து இந்த ஒரு கோலம் போதும். நவுருமா
இங்க பாருங்க, உங்க அம்மா எப்படி கோலம் போட்டாங்க. எங்க அம்மா அவ்வளவு பேர் கொண்டாட்டமா ஆயிட்டாங்க. எங்க செல்ல
பாப்பா, கம்முன்னு இருமா, கத்தாதம்மா.
அம்மா உட்காரக்கூடாது, தாண்டி போகணுமா?
எஸ்.
பாய் பாய்.
அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் கழுவி Riya பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் என்னென்ன பண்ணுறேன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. Riya விளையாடும் போதெல்லாம் தம்பி விட்டுட்டு போய் கீழே விழுந்ததெல்லாம் நிஜம்தான். ஆனால் அது அப்போது தம்பி ஸ்டெடியாக இல்லாதப்போ விழுந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அடுப்புக்கிட்டையும் கோலம் போட்டு என்னுடைய கோலத்தை ஃபுல்லாக பாருங்க. பார்த்தீங்களா எப்படி கோலம் போட்டிருக்கேனே. இது அடுப்புக்கு ஒரு கோலம், அதுக்கப்புறம் வாசலுக்கு பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சத்துக்கு அப்படியே கிளார் அடிக்குது. சூப்பராக இருக்கும். அது மயில் கோலம் மாதிரி, மயில் கலர்ஸ், மற்றபடி ஒன்றும் இல்லை. எந்த ஆங்கிள் எடுத்தாலும் இப்போ நல்லா இருக்கு பாருங்களேன். இங்கே ஒன்று, அப்புறம் வாசக்காலுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி பெட்டில் தூங்கிட்டு இருக்கிறனால நம்ம வந்து இங்கே வாசப்படி என்ட்ரி ஆகிற இடத்துல வந்து கிச்சனுக்கு என்ட்ரி அது. அப்புறம் சாமி படத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோலம். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது அதுக்கு மேலே பிடிச்சிருக்கு. இப்போ my kitchen home kitchen, sorry தப்பாக சொல்லிட்டேன். இந்த கல்லுக்கு ஒரு கோலம். அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்புக்குமே நாங்கள் பார்த்திங்கன்னா கோலம் போட்டுட்டோம். இன்னும் அடுப்புக்கு பேலன்ஸ் பொட்டு வைக்கிற வேலை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக mk yamini Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.